வணக்கம் சைடெக் நண்பர்களே, எண்ணங்கள் புத்தகத்தை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். இது வரைக்கும் நம்ம வந்து இருபத்தஞ்சு தலைப்புகளை நம்ம முடிச்சிருக்கோம். இப்போ நம்ம பகுதி இருபத்தி ஆறில் இருக்கோம். பகுதி இருபத்தி ஆறோட தலைப்பு என்ன அப்படின்னாக்கா சளைக்காத மனம் அப்படின்றத பற்றி பார்த்துட்ருக்கோம். டாக்டர் எம் எஸ் உதயமூர்த்தி அவர்களுக்கு இந்த வீடியோ மூலமாக நம்ம நன்றி தெரிவிச்சுப்போம், நமக்கு இந்த அருமையான ஒரு புத்தகத்தை கொடுத்ததுக்கு. இந்த வீடியோவோட ரொம்ப முக்கியமான ஒரு நோக்கம் என்ன அப்படின்னாக்கா, ஒரு விஷயம் என்னன்னாக்கா, நீங்கள் வந்து பார்த்து படிக்கும் விதமாகவும் இருக்கும், கேட்டு தெரிஞ்சுக்கும் விதமாகவும் இருக்கும். வாங்க தலைப்புக்குள்ளே போகலாம். சளைக்காத மனம். இந்த வீடியோக்கு சேனலுக்கு புதுசாக வர்றதாக்கா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. சளைக்காத மனம் பகுதி இருபத்தாறு பற்றி பார்க்க போகிறோம். வாழ்க்கையில் வெற்றி பெறுவதும் சாதனைகள் புரிவதும் மனநிலையை பொறுத்திருக்கிறது. அங்கு உலவும் எண்ணங்களை பொறுத்திருக்கிறது. வெற்றிக்கான தாரக மந்திரத்தை இரு சொற்களில் வடிவடிக்க வேண்டுமானால் அது சளைக்காத மனம் என்பதாகத்தான் இருக்கும். சளைக்காத மனநிலை எந்த புற நிலையில் போய் முடிகிறது? சலியாத உழைப்பில், தொடர்ந்த ஈடுபாட்டில், இதில்தான் வெற்றியின் ரகசியமே அடங்கிக் கொண்டிருப்பதாக அறிஞர்கள் கருதுகிறார்கள். தோல்வி ஏற்படுவது இயல்பு, மனம் சளைப்பதும் சகஜம். ஏனெனில் நமது உடலில் கூட ஒருவித பருவகாலம் தோன்றி மறைவதாக இப்போது மன மருத்துவர்கள் கண்டுபிடித்திருக்கிறார்கள். பதினைந்து நாளைக்கு ஒரு முறை சந்திரன் தோன்றி மறைவது போல, பெண்கள் உடலில் ஏற்படும் மாதாந்திர மாற்றம் போல மனித உடலும் உற்சாகத்திற்கும் சோர்வுக்குமாக மேலும் கீழுமாக போய் வருகிறது என்று கண்டிருக்கிறார்கள். ஆகவே உடல் தளர்ந்து போவது போல மனமும் தளர்ந்து போவது சகஜம். சமீபத்தில் அமெரிக்காவில் புகழ்பெற்ற மெக்டானல்ட் என்ற உணவு விடுதி தொடர்ந்து ஒரு விளம்பரத்தை எல்லா பத்திரிகைகளிலும் வெளியிட்டது. அதன் வாசகம், மேலே சொல்லுங்கள், விடாமுயற்சிக்கு ஈடாக இவ்வுலகில் எதுவுமில்லை, திறமை ஈடாகாது. திறமை இருந்தும் தோல்வி பெறுவோர் சகஜம், மேதைத்தனம் ஈடாகாது. பலன் காணா மேதைகள் என்பது பழமொழி. கல்வி மட்டும் ஈடாவதில்லை. இந்த உலகம் படித்தும் பாதை தவறியவர்களால் நிறைந்திருக்கிறது. விடாமுயற்சியும் உறுதியும் மட்டும் சர்வ வல்லமை படைத்தவை. லாபத்தை எண்ணி தன் பொருளை பற்றி மட்டுமே விளம்பரம் செய்யாமல் இப்படி பொதுமக்களுக்கு போதிக்கும் உற்சாகமூட்டும் நல்ல வாசகங்கள் அமெரிக்க தொழில் நிறுவனங்களால் அவ்வப்போது பிரசுரிக்கப்பட்டுவதுண்டு. இது வெளிவந்தவுடன் பல அலுவலகங்களில் இந்த வாசகங்களை கண்ணாடி போட்டு மாட்டியிருப்பதை கண்டேன். ரே கிராக் என்ற அந்த உணவு விடுதியின் தலைவர் அறுபது வயதுக்கு மேல் எல்லாவற்றையும் செய்ய துவங்கி முன்னுக்கு வந்தவர்.
எதற்கும் சளைக்காமல் கடைசி வரை போராடி வெற்றி கண்ட மனிதர் அவர். அவரது விடாமுயற்சியும் செயல்களும் படித்தால் நம்மை புல்லரிக்கச் செய்யும். மேலே கண்ட வாசகம் கால்வின் கூலிட்ஜ் என்ற அமெரிக்க ஜனாதிபதியின் கூற்று. விடாமுயற்சியுடன் கிடைத்ததை விடாது பிடித்து கொண்டு முன்னேறியவர்கள் பலர். கால்வின் கூலிட்ஜ் கூறுவது போல முன்னேறிய பலருக்கும் பெரும் மேதைத்தனமோ கல்வியறிவோ திறமையோ இல்லை. அவர்கள் அதிலே கிடந்து உழன்று கொண்டு இருந்தவர்கள் என்ற ஒரே காரணம் அவர்களை முன்னுக்கு தள்ளியிருக்கிறது. ஒரு சிறு கதை எழுத திணறிய திண்டாடிய எழுத்தாளர் இன்று பெரிய நாவலாசிரியர் என்றால் நம்புவதற்கு கஷ்டமாயிருக்கும். தோல்வியை பற்றி அவர் கவலைப்படவில்லை. பல முறை அவர் கதைகள் திருப்பி அனுப்பப்பட்டது போதிலும் அவர் மனம் சளைக்கவில்லை. ஆனால் அந்த எழுத்தாளர் உடும்பு பிடியாக ஓயாது எழுதி கொண்டே இருந்தார். கைவண்ணம் தானே கூடியது. கற்பனை மெருகு பெற்றது. இன்று தலை சிறந்த எழுத்தாளர்களாக போற்றப்படுகிறார். அவரது நண்பர்கள் அவரது எழுத்தை பரிகாசம் செய்த அன்றே அவர் நொந்து எழுத்திற்கு ஒரு முழுக்கு போட்டிருந்தால் என்ன ஆகியிருக்கும் என்று எண்ணி பாருங்கள். அவரது முயற்சியும் உள்ள உறுதியுமே அவரை உயரே அழைத்துச் சென்றன. படிப்போ திறமையோ இல்லாத ஒரு சாதாரண மனிதர் வேறு வழி இல்லாமல் வேறு தொழில் இல்லாமல் அரசியல் கூட்டங்களுக்கு சென்றும் பேசியும் வந்தார். அந்த மனிதர் நாளடைவில் பேச பேச மக்களுக்கு தெரிந்த நபராகி பின் தலைவரானார். நம்மிடையே நடமாடும் இத்தகைய பல அரசியல்வாதிகளை நீங்கள் உடனடியாக அடையாளம் கண்டுகொள்ளக்கூடும். வியப்பு அல்ல. என் உள்ளத்தில் எழுதுவது பற்றி ஒன்றிலே ஊறிப்போய் ஊடாடி கொண்டிருப்பது அத்துறையை அறிந்து கொள்ளும் வாய்ப்பாய் அமைந்து அத்துறையில் பின்னால் பிரகாசிக்க காரணமாக இருக்கிறது என்பதுதான். அரசியல் என்று அல்ல, விஞ்ஞானத்துறையில் கூட மிக சாதாரணமாய் உள்ள உள்ளே நுழைந்தவர்கள் விடாமுயற்சியாலும் உறுதியாலும் நோபல் பரிசு வாங்கியிருக்கிறார்கள். பாஸ்டியூர் என்ற மாபெரும் விஞ்ஞானி கூறினார், ஒன்றை விடாமல் பிடித்து கொண்டிருப்பதுதான் எனது வலிமை என்று. ஒரே கட்சியை விடாப்பிடியாக உழன்று கொண்டிருக்கும் ஒரு சாதாரண தொண்டருக்குள்ள செல்வாக்கையும் மூன்று நாளைக்கு ஒரு முறை கட்சி மாறும் ஒரு தலைவருக்கு உள்ள செல்வாக்கையும் ஒப்பிட்டு பாருங்கள். அமெரிக்காவில் முந்தைய ஜனாதிபதியாக இருந்த நிக்சன் ஜான் கென்னடியை போல ஓர் அறிவாளி அல்லர். லிண்டன் ஜாக்சன் போல செயல்திறம் படைத்தவர் அல்லர். பிராங்க்லின் ரூஸ்வெல்ட் போல மக்களால் பெரிதும் விரும்பப்பட்ட தலைவரும் அல்லர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் ஜனாதிபதி பதவிக்கு நின்ற நிக்சன் தோற்றார். பின் அதற்கும் கீழான கலிபோர்னியா கவர்னர் பதவிக்கு நின்று அதிலும் தோற்றார். பத்திரிகைக்காரர்கள் அவர் சகாப்தம் முடிந்தது என்று எழுதினார்கள். ஆனால் அவரோ தமது கட்சித் தலைவர்கள் எல்லாம் சந்தோஷப்படுத்திக் கொண்டு சந்தேக சந்தோஷப்படுத்திக் கொண்டு மீண்டும் தன் கட்சியின் ஒப்புதலை பெற்றார். ஜனாதிபதியாக விடாமுயற்சிக்கும் உறுதிக்கும் ஒரு எடுத்துக்காட்டாக கூற வேண்டுமானால் நிக்சனைத்தான் கூற வேண்டும். அந்த விடாமுயற்சியை அவரை அமெரிக்க ஜனாதிபதி பதவியில் வைத்தது.
தோல்வியைக் கண்டு சிறிதும் சளைக்காத சிலந்தியின் கதையை ராபர்ட் ப்ரூஸ் அதில் கற்ற பாடத்தையும் எண்ணி பாருங்கள். இன்றைய அமெரிக்க டெலிவிஷன் செய்தி ஆசிரியர்கள் எரிக் சவரைட் என்பவர் புகழ்பெற்றவர். அவர் எழுதுகிறார், நாங்கள் பர்மா காட்டிற்குள் சிக்கிக்கொண்டோம். பலர் இறந்து போனார்கள். எங்கள் கதி என்ன என்று பிறர் அறிய வழி எதுவும் இல்லை. என் காலில் காயங்கள். காலை எடுத்து வைத்து நடக்க முடியாத நிலை. சுமார் ஆய் சுமார் நூற்றி நாற்பது மைல்கள் நடந்தால் நகர எல்லைக்கு எங்கள் முகாமிற்கு போய் சேரலாம். எனக்கு நம்பிக்கை இல்லை. எனினும் நடந்தேன். ஒரு மைல் நடப்போம், ஏதாவது ஊர் வரும் என்று எண்ணியவாறு நடந்தேன். ஒவ்வொரு மைலாக நடந்தேன். சில நாளைக்கு பிறகு ஒரு கிராமம் தெரிந்தது. இக்கட்டான நேரங்களில் அந்த முதல் மைலை மட்டும் எண்ணி நடப்பதுதான் உறுதி, விடாமுயற்சி. ஆயிரம் மைலை மைல் பயணம் ஒரு மைலை கடப்பதில் தான் துவங்குகிறது என்கிறார் சீனாவின் தலைவர் மாசேதுங். பெரிய காப்பியங்கள் வரி வரியாகத்தான் எழுதப்படுகின்றன. எல்லா சாதனைகளுக்கும் பின்னால் ஒளிந்து கொண்டிருக்கும் முக்கிய நபரின் பெயர் சளைக்காத மனம் என்பதாகும். இதுவரைக்கும் நம்ம இருபத்தஞ் இருபத்தி ஆறு பகுதிகளை முடிச்சிருக்கோம். இன்னும் சில பகுதிகள் இருக்குது. தொடர்ந்து நீங்கள் ஒவ்வொரு பகுதியும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா இந்த வீடியோவோட கடைசியில் நான் வந்து கனெக்ட் பண்ணியிருக்கேன், அவைகளை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். மற்ற பகுதியில் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் நான் வந்து கனெக்ட் பண்ணியிருக்கேன், அவைகளை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மேலும் உளவியல் பற்றியும் உளவியல் சார்ந்த விஷயங்களை பற்றியும் நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் ஃபஸ்ட் கமெண்ட்ஸில் நான் கனெக்ட் பண்ணியிருக்கேன், அவைகளை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றது நீங்கள் தெரியப்படுத்திக்கிறேன். ராஜ்குமார் உளவியல் சிகிச்சையாளர், சைக்காலஜிக்கல் techniques, psytech tamil மூலம் வந்து வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். Thank you for வாட்சிங். நன்றி.